வாங்கம்மா வாங்க, பெட்ஷீட் வர, தலைவாணி வர, பெட்டு வரமா, வாங்கம்மா.
ஃபெஸ்டிவல் ஆஃபர், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
அண்ணே, ரெண்டு பெட்ஷீட் கொடுங்க. ஐயையோ, மழை வருதா?
டேய் டேய் தம்பி, டக்குன்னு எடுத்து மலைக்கு போடுறா தம்பி.
அண்ணா, போட்ட காசுலாம் போயிட போதுண்ணே.
அல்லாவே, எனக்கு மட்டும்தான் ஏன் தான் இப்படி நடக்குதோ? பாய், தீபாவளிக்கு கடை போடணும் பாய். 50,000 ரூபாய் பணம் வாங்கி கொடுங்க பாய்.
அண்ணா, நீங்க நவாஸ் பாய்ட்ட கேளுங்க, அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார்.
கடனை உடனே வாங்கி கடன் வச்சேன்பா.
ஏய் அப்சலு, தீபாவளி முடிஞ்சோடனே 50,000 பணத்தை எடுத்து வைக்கிற காரணம் சொல்லிட்டு இருக்க கூடாது.
முதலாளி, பக்கத்து கடைக்காரெல்லாம் சரக்கை காலி பண்ணிட்டான். நமக்கு இன்னும் காவாசி கூட முடியல, என்ன பண்றதுனே தெரியல. கடவுள் ஏன் தான் நம்மளை சோதிக்கிறானோ.
பா அஸ்லம, மழைலாம் நின்னுருச்சு, 50,000 லாஸ் தான் பாய். கடையாச்சும் எடுத்து வைப்போம்.
பாய், வியாபாரம்லாம் பரவாயில்லையா?
எங்க பாய், எல்லாம் வீணா போச்சு பாய். தலையில துண்டை போட்டு தான் பாய் போகணும்.
பாய், அப்படிலாம் சொல்லாதீங்க. சம்டைம் நம்ம இறைவனுக்கு செஞ்ச அநீதிக்காக நாளை மறுமையில தண்டிக்காம இங்கேயே தண்டிக்கலாம். அதனால நம்ம என்ன தப்பு பண்ணோம்னு யோசிங்க.
பாய், பாங் சொல்லிட்டாங்க, தொழுதுட்டு வந்துடுறேன் பாய்.
எப்பா, இது சீசன் வியாபாரம், தொழுதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். வேலையை பாரு.
அல்லாஹ் தஆலா சொல்றான், நாங்கள் அவர்களை கஷ்டத்தை கொண்டும் துன்பத்தை கொண்டும் புடித்தோம், சோதித்தோம். ஏன் தெரியுமா? பணிய வேண்டும் என்பதற்காக. ஈமான் இல்லாத உச்சகட்டத்திலிருந்து சோதிக்கப்படுறீங்கடா, அல்லாஹ்வுடைய சொட்டு கருணை உங்களோடு உண்டு என்று அர்த்தம்.